Arul charal அன்பர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். மணிவாசகரும் திருவாசகமும் என்ற சென்ற பதிவின் தொடர்ச்சியை இன்று காண்போம். குதிரைகளை வாங்குவதற்காக மிகுதியான பொருட்களோடு மதுரை மாநகரை விட்டு புறப்பட்ட வாத ஊரார் வழியில் திருப்பெருந்துறை என்னும் தலத்தை அடைந்தார். அவ்வூரை நெருங்க நெருங்க அவர் மனதில் உள்ள ஒரு சுமை குறைவது போல தோன்றியது. இத்தலமே இறைவன் தன்னை ஆட்கொள்ளப் போகும் இடம் என்ற உணர்வு அவருக்குள் தோன்றியது. அவ்வேளையில் சிவாய நம என்ற பஞ்சாட்சர ஒலி காற்றில் மிதந்து வந்தது. அவ்வொலி வரும் திசை நோக்கி வாத ஊரார் விரைந்து சென்றார். ஓரிடத்தில் பெரியதொரு குருந்த மரத்தடியில் சீடர்கள் சிலரோடு சிவபெருமானே குருநாதராய் எழுந்தருளியிருந்தார். வேத சிவ ஆகமங்களையும் புராண இதிகாச சமய நூல்களையும் கற்றறிந்த சிவகணங்கள் அந்த குருநாதரின் சீடர்களாக விளங்கினார்கள். அந்த சீடர்களின் பற்றறுக்கும் ஆசானாக குருநாதர் வீற்றிருந்தார். அவரது வலது திருக்கரமானது சின்முத்திரையை காட்டிக் கொண்டிருந்தது. அவரது திருமுகம் ஒளி பொருந்தி காணப்பட்டது. அவரது இரு விழிகள் திருவருள் விளக்கத்தை தந்தன. இவ்வாறு வீற்றிருந்த குருநாதரை கண்ட வாத ஊரார் தாம் வெகு நாட்களாக காண ஆவல் கொண்டிருந்த குருநாதர் இவரே என்றெண்ணினார். உடனே வாத ஊராரின் மனம் பூவை நாடும் வண்டை போல் குருநாதர் வசமாயிற்று. இந்நிலையில் விரைந்து குருவின் அருகே சென்ற வாத ஊரார் அடியற்ற மரம் போல அவரது திருவடியில் விழுந்து பணிந்து, ஐயனே, இவ்வெளியோனை ஆட்கொண்டு அருள்க என வேண்டி நின்றார். வாத ஊராரின் நிலையை உணர்ந்த குருநாதர் அவரை தன் திருக்கண்களால் நோக்கி திருக்கரங்களால் தொட்டு ஸ்பரிசித்து திருவடி தீட்சை தந்து நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தை அவருக்கு உபதேசம் செய்தருளினார். வாத ஊரார் தன் குருவின் திருவருட்பார்வையினால் ஞானத்தின் திருவுருவாக தோற்றமளித்தார். தன்னுடைய குருநாதரை பல பாமாலைகளால் போற்றினார். குருவடிவாக வந்து அமர்ந்திருந்த ஈசன் முன்பு திருவாத ஊரார் பாடிய பாமாலைகள் இனிமையாகவும் கேட்போர் மனதை உருக்கும் அருள் விளக்கத்தோடும் இருந்தமையால் ஈசன் வாத ஊராரை நோக்கி, உனக்கு மாணிக்க வாசகன் என்ற பெயர் தந்தோம் என கூறினார். அன்று முதல் வாத ஊரார்க்கு மாணிக்க வாசகன் என்ற சிறப்பு பெயர் வந்தது. அதன் பின் மணிவாசகர் ஈசனை வணங்கி, ஐயனே, தாங்கள் என்னை ஆட்கொண்ட போதே என் உயிரும் உடைமையும் தங்களுக்குரியது. ஆதலால் அடியேன் கொண்டு வந்துள்ள பொருட்கள் அனைத்தையும் தாங்கள் ஏற்றருள வேண்டும் என்றார். ஈசனும் அப்பொருட்களை கொண்டு சிவப்பணி செய்க என்று அருளாணை பிறப்பித்தார்.
ஆண்டவனின் அருளாணையை ஏற்ற மணிவாசகர் நல்ல குதிரைகளை வாங்கி வருக என மன்னன் பிறப்பித்த ஆணையை மறந்து போனார். குதிரைகள் வாங்க வைத்திருந்த பொன்னையும் பொருளையும் கொண்டு பொன்னார் மேனியன் ஈசனுக்கு திருப்பெருந்துறையில் ஒரு மிகச்சிறந்த கோயிலை கட்டினார். நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவு.